ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து கோழி பண்ணையை போய் பார்க்கலாம் வாங்க. புதுசாக சேனல் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து கோழி பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. கோழி வளர்க்குறது என்ன சொல்கிறது, கால்நடை பராமரிப்பு அப்படின்னாலே அவங்களுக்குலாம் இதோட இந்த நிலமை தானா, இப்படி தானா, இவங்களாம் இதில் முன்னேறவே முடியாதா? விவசாயம் ஒரு சிலது நிறையா இது பண்ணுறாங்க. அதிலலாம் வந்து ஒரு ஸ்டெப் மேலே போகவே முடியாதா? இப்படி தான் இருக்குது. மூணு வருஷமாக நான் என்னென்ன க பண்ணுறேன், நான் அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கோழி பண்ணைகளையும் போகலாம். என்னென்ன எப்படி எப்படி மாறி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். என்ன சொல்கிறது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட பண்ண ஆரம்பித்து த்ரீ இயர்ஸ் முடிஞ்சது, ஃபோர் இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகிட்டோம். ஒன்றும் நாங்கள் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக நாங்கள் எதுலையுமே எது எதுவுமே வந்து இதில் வந்து முடியல. நாங்கள் பண்ணுற தப்பா அப்படின்றதும் எனக்கு தெரியல. ஆனாலும் நான் வருஷத்துக்கு வருஷம் என்னென்ன வந்தது மாற்றிருக்கேன் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சப்போஸ் நிறைய பெரிய கோழி பண்ணை வச்சுருக்கவங்க இதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சாலும் சொல்லுங்கள், நான் மாற்றி பார்க்குறேன். நிறைய பேர்கிட்ட கேட்டு நான் மாற்றிருக்கேன், இருந்தாலுமே என்னால் முடியல. இந்த வருஷம் நம்ம பண்ணையில் என்னென்ன பிரச்சனை வந்தது, நான் அதனால் எவ்வளோ லாஸு வந்ததையும் சொல்கிறேன், போனதையும் சொல்கிறேன். இதெல்லாம் காட்டலாமான்னு தெரியல, நான் காட்டுறேன். இன்றைக்கி கூட எங்கள் வீட்டில் வந்து ஒரு கோழி செத்து போச்சு. எதனாலனே தெரியல. நான் கவரில் எடுத்து வச்சுட்டேன், அதை நேராக காட்ட எனக்கு விருப்பம் இல்லை. ஓகேங்களா, நான் அதில் எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதிரி போகிறதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, சுத்தமாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கோழி வளர்ப்பில் வந்து லாபமே இல்லைன்னு சொல்கிறேன், நான் சொல்கிறேன். வாங்க போயிட்டு பார்க்கலாம். நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன் உங்ககிட்ட வந்து எங்களுடைய கோழி பண்ணை அப்படி சொல்லி காட்டியிருக்கிறேன். பாருங்க, நான் கீழேயே அறுபது கோழி நிற்கிதுன்னு. கொஞ்சம் கறி போயிடுச்சு தான், இல்லைன்னு சொல்ல. கறி வந்து நிறையாவே போயிடுச்சு. கறிக்கு வந்து பழைய கோழி எல்லாம் இங்கே நிறைய பேர் நிற்காங்க தான், பார்த்துருங்க சுற்றி. அதோ அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோதான். மேலே ஒரு நாலோ அஞ்சோ தான் நிற்கிது, அதிகமாக இல்லை. இப்போ இதில் என்னன்னா எல்லாமே வளர்ந்துட்டு, நான் குட்டி குட்டி கோழி குஞ்செல்லாம் நான் காட்டியிருப்பேன். அது ஒரு சிலது கொத்தி கொத்தி சாகுது அப்படின்லாம் நான் சொன்னேன். நிறைய பேர் எனக்கு சொல்யூஷன்லாம் சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே நன்றி. நாங்கள் திறந்து விட்டுட்டேன், பசுந்தீவனம் போட்டோம், ஓகேவாயிட்டோம், அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ வந்து என்னன்னா வளர்ந்ததுக்கு அப்புறமும் என்னதான் பிரச்சனைனே தெரியல, எங்களுக்கே தெரியல. நம்மள மாதிரி தான் கிட்டத்தட்ட சளி கூட வந்து கோழிங்களுக்கு பிடிக்கும். கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், கை வலிக்குது. கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும் அதோட இதை பற்றி. நாங்கள் அதுக்கும் மருந்து வைக்கிறேன், இருந்தாலுமே கண்ட்ரோல் ஆகவே இல்லை. இப்போ பனி டைம்லலாம் நம்மளுக்கு எப்படி பனி ஒத்துக்காது, அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து சளி பிடிச்சி அதில் கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க. அப்போது எப்படி லாபம் இருக்கும்? ஒரு முட்டை வந்து பன்னெண்டு ரூபாய் சொன்னாலே வாங்குறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க தான் மக்கள். சரி, நடுத்தர மக்கள் யோசிக்க தான் செய்வாங்க. இப்போ நானாவே இருந்தாலுமே வெளியே காசு கொடுத்து வாங்கினா யோசிக்க தானே செய்வேன். அது அது ஓகே, நான் அதை வந்து குறைய சொல்லலை. நம்மளுக்கு இதில் வந்து இதில் எப்படி லாபம் எடுக்கிறது அப்படின்றது பெரிய குதிரை கொம்பா இருக்குது. நான் வளர்ந்தது சொன்னேன்னா அப்போ வந்து கொத்தி கொத்தி சாகுது கோழி அப்படி சொன்னேன். இப்போ வந்து இந்த மாதிரி சளி பிரச்சனை. நீங்கள் சொல்லுவீங்க, ஒரு சிலவங்க சொல்லுவீங்க தடுப்பூசி போடுங்க அப்படி சொல்லுவீங்க. நானும் இதுக்கு வந்து முக்கியமான நோய்க்கான தடுப்பு மருந்து நான் போட தான் செய்கிறோம். சொட்டு மருந்து, அதான் ஏழாவது நாள் சொட்டு மருந்து கண்ணில் விடுறோம். பதினாலாவது நாள் மருந்தும் கண்ணில் தான் விடுறோம். அப்புறமேட்டு லசோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, லசோட்டான்றதும் கண்ணில் தான் ட்ராப்ஸ் போடுறோம். அதுக்கப்புறமா இன்ஜெக்ஷன் மூலயமா வந்து என்னென்னா அது மட்டும் நாங்கள் வந்து பண்ணலை, சுத்தமாக கைப்பிடிக்க முடியல. லசோ அதான் லசோட்டாவோட அவ்வளோதான் சொட்டு மருந்து. இதெல்லாமே நான் ட்ரை பண்ணி தான் கொண்டு வரேன். தண்ணி அதுக்கு இதுவாக தான் வைக்கிறோம். தண்ணிலையும் கொஞ்சம் மருந்து அப்பப்போ கலந்து தான் வைப்போம், கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கலந்து தான் வைக்கிறேன். அதையும் மீறி எனக்கு எப்படி நடத்தணும்னு தெரியல. இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் சரி வச்சு தந்தால் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனாலும் எங்களுக்கு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் மேலே கோழி குஞ்சு இறக்கி கீழே எடுத்துகிட்டு வர முடியுது. அந்த கீழே எடுத்துகிட்டு வர்றதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஐம்பது பீஸ் கூட நாங்கள் எங்களால் நிறுத்த முடியல. நூறு வாங்கினோம், நூறு வாங்கினோன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த நூறில் ஐம்பது கூட எங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, முப்பது தான். அப்போ நாங்கள் எவ்வளோ லாஸ் ஆயிருப்போம் நீங்களே கெஸ் பண்ணுங்க. பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு கோழி குஞ்சு வந்து ஒன் டே சிக்கில் தான் வாங்கினோம் நாங்கள். ஒன் டே சிக்குன்னா சரியாக கரெக்டாக ரேட்டு தரல எங்களுக்கு. வந்து ஒருத்தர் பஸ்ஸில் போட்டு விட்டு தான் வந்தது. கரெக்டாக நான் ரேட்டு எனக்கு தெரியல, அவங்க தான் வாங்கினாங்க. நான் சொல்கிறேன், தெரிஞ்சதுன்னா அடுத்த எதுலையாவது சொல்லிடுறேன். ஆனால் எங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை தான். முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு, இன்னைக்கு பன்னெண்டு வந்தது. அப்புறம் என்னன்னா முட்டையை போட்டு அவங்களே சாப்பிட்றாங்க, அவங்களே போடுறாங்க, அவங்களே குடிச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளமும் வருது. எல்லாருக்கும் இப்படி தானா? கோழி பண்ணை வளர்த்தா இந்த நிலமை தானா? என்னோட நிலமை மாதிரி தானா? இல்லை இதை எதனா நான் மாற்றிக்கிறது மாற்றிக்கிறதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்கள். ஒரு ஹெல்ப்பாக தான் கேட்குறேன். ஏன்னா நாலு வருஷம் ஆகுது எங்களால் இதில் இதுக்கு மேலே வந்து பண்ணையை வந்து எப்படி கொண்டு போகிறதுன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா நாங்களும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்றும் சேஞ்ச் பண்ணோம். மருந்தே போடாமல் வளர்க்கணும்னு ஃபஸ்ட் இயர்ஸும் நாங்கள் செம்ம லாஸ் ஆனோம். சரி கொண்டு போக முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணோன்னா தனித்தனியாக பிரித்தோம். மேலே குட்டீஸுங்களும் கீழே பெரிய கோழியும் இருக்கட்டு, அது எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுலேயும் எங்களால் கொண்டு வர முடியல. மூணாவது வருஷமாக தான் அந்த மருந்து இவ்வளோ மருந்து ஃபாலோ பண்ணோம். அதுலேயும் எங்களால் வந்து கொண்டு வர முடியல. நல்லா நிற்கிறவங்க நிற்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். இதோ இருக்குது இல்லையா, இதில் அவங்க அவங்களையும் மீறி வளர்ந்தவங்க தானே இவங்க, அந்த நோயெல்லாம் தாண்டி வளர்ந்தவங்க தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு எல்லாமே போயிடுச்சே, லாபம் எல்லாம் போயிடுச்சு தானே, ஒன்றுமே இல்லை தானே. அந்த மாதிரி பிரச்சனை எனக்கு இருக்குது. யாராவது எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதால் எனக்கு எதனா சொல்யூஷன் கிடைக்குதான்னு நானும் பார்க்குறேன். ஏற்கனவே அந்த பிரச்சனைக்கு வந்து நிறைய அண்ணங்க சொன்னாங்க. கமெண்ட்டு வியூஸ் போச்சோ இல்லையோ எனக்கு வந்து கமெண்ட் அதில் நிறையாவே போ பண்ணாங்க. இது பண்ணுங்க, அது பண்ணுங்க, வெளியில் திறந்து விடுங்க, ஃபஸ்ட்டு அடைச்சி வைக்காதீங்க அப்படின்னாங்க. நான் வந்து நல்லா எனக்கும் ஆசை தான், எனக்கு வந்து திறந்து விட்டு வளர்க்கணும்னு. கோழி வந்து இடம் இல்லை. இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இது அடைச்சிருக்கேன்னா இதுதான், இதே தான் அந்த அந்த சைடு இருக்குது, வீடு இருக்குது. இதுவே வந்து எங்களுக்கு ஒரு சிலது இன்ஃபெக்ஷன் ஆகுமோன்னு பயந்து தான் நாங்கள் வந்து இதை நடத்துகிறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு இதில் இதனால் வந்து இதால் எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புலாம் வருதுன்னா பாம்பு நிறைய வருது. இவங்களை நான் எவ்வளோ ஹைட்டு போட்டு தான் இது பண்ணி வச்சுருக்கோம். இது மேலெல்லாம் ஏறி பாம்பு வருது, இதால் வீட்டுக்கு வருது. இதெல்லாம் சமாளித்து தான் என்ன சொல்கிறது, கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு கோழி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் மட்டும் கஷ்டப்படுறேன்னு சொல்லலை, எல்லாரோட நிலைமையும் இப்படி தானா அப்படின்ற மாதிரியே தோணுது எனக்கு. மூணாவது வருஷம் வந்த பிறகு நான் இவ்வளோ டவுட் எனக்கு வரக்கூடாது தான். இதுல இருந்து நான் என்ன இது பண்ணுறேன்னா, இப்போதைக்கு கறி போட்டேன்னா எனக்கு வந்து ஏதோ அவங்களுடைய தீவனத்துக்கு தான் என்னால் என்னால் எடுக்க முடியுது. அவங்கள நான் அடைச்சி வச்சு வளர்க்குறேன், தீவனம் போடுறேன் இல்லையா, மூணு வேளை தீவனம், தண்ணி, மருந்து எவ்வளோ இருக்குது. நான் மருந்தெல்லாம் எனக்கு என் குழந்தைங்களுக்கு பார்த்த மாதிரி தான் நான் அவங்களுக்கு பார்க்குறேன். காசு எல்லாம் பார்க்குறதே இல்லை, வாங்கிடுவோம், எல்லாமே பண்ணிடுவோம். அதையும் மீறி எங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்குது எங்களுடைய நிலமை.
எங்களுடைய நிலைமையை தெரிஞ்சு கோழி பண்ணை நிறையா வளர்க்குறவங்க எதனா ஐடியா எதனா மாற்றலாம், இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு எதனா சொல்கிறதா இருந்தால் கூட சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் கோழியை பற்றி போட்டாலே இப்படி தான் போடுறேன்னே நினைக்காதீங்க, ஏன்னா அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து நிறைய விஷயங்களை டக்கு டக்குன்னு நான் ஷேர் பண்ணல. கோழியை பற்றி நான் வீடியோ அவ்வளோவா போடவே மாட்டேன். இப்போ எனக்கு இது தோணிச்சு, நான் மூணு வருஷம் முடிஞ்சிட்டு நம்மளால் ஒன்றுமே சாதிக்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி எங்களை ரெண்டு பேருக்கு தோணுது. சரி, எனக்கு எதனா ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.